Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன் அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபார பணிகள், அலுவலகம், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சந்தாதாரராக மாறல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 25ஆம் நாள். இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவானும் 11ஆம் இடத்துல ராகு மற்றும் குரு ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் 9ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறார். 2இல் சூரியனும் 3இல் 3 கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் உங்க கூட கருத்து வேறுபாடுகள் மற்றும் சண்டை சச்சரவுகளோடு இருந்திருந்தாலும் இப்பொழுது எல்லாருமே இணக்கமாக மாறி இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகளை ஒரு ஊன்றுகோலாக செய்து கொடுத்து உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு யோகம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஏற்படுகிறது நண்பர்களே. அதன் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாம். மகிழ்ச்சி உங்களுக்கு வெவ்வேறு வகையில் இன்னைக்கு அதிகரிக்கும். வியாபாரத்துல நீங்க நயமா பேசி சாதுரியமான பேச்சு திறமையின் மூலமாக அதிகமான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். எனவே வியாபாரிகள் இன்றைய தினம் பேச்சு திறமையை பயன்படுத்துவது அதிகமான வெற்றிகளையும் நல்ல லாபத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் ஜாப் பர்மனன்ட் குறித்த பணி நிரந்தரம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அலுவலக பணிகளும் இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும். இந்த தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்க சக்தியை வந்து கஷ்டத்துல இருக்கக்கூடிய, வேதனையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கறதுல நீங்க செலவிடுறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் நினைத்த சில பணிகள்ல சில போராட்டங்களுக்கு பிறகு நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். எனவே விடாப்பிடியாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. ஆக்கப்பூர்வமாக நிறைய விஷயங்களை நீங்க செய்ய முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழல் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. இந்த தினம் காலை நேரத்திலேயே மனதிற்கு இனிமையான நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. மற்றவங்க நன்மைக்காக இன்னைக்கு நீங்க உங்க சக்தியை பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அப்படி இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் அந்த சக்தி வந்து யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஸோ மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் வெளிவட்டார தொடர்புகள் இன்னைக்கு உங்களுக்கு விரிவடையும். புதிதாக நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக காணப்படுது நண்பர்களே.
எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் சேவிங்ஸ் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் முடிந்த வரைக்கும் அதிகமான ஒரு ஈடுபாடு செலுத்தணும் நண்பர்களே. முடிந்த வரைக்கும் பணத்தை வந்து சேமிக்க யோசனை செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வலி என்னங்கிறத உங்களை சுற்றியுள்ளவர்களால் உணர முடியாது. ஒருவேளை அது அவங்க பிரச்சனை இல்லைன்னு நினைக்கலாம். ஸோ உங்கள் வலிகளை நீக்குவதற்கான ஒரு யதார்த்தமான யோசனையை நீங்கள் தான் வந்து யோசித்து செயல்படுத்த வேண்டும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வலி வந்து மற்றவங்களுக்கு புரியாமல் போகிறதுனால நீங்கள் அது குறித்த விஷயங்களை மற்றவங்க கூட ஷேர் பண்ணி நீங்கள் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் நண்பர்களே. சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறைபாடுகள் ஏற்படலாம் நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் கண்டிப்பாக அனுசரித்து போகணுங்க. அல்லது இப்போதைக்கு எந்த முடிவும் தவறாக எடுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் யதார்த்தமாக இருக்கணும். யதார்த்தமாக நீங்கள் வந்து உங்கள் காதல் வாழ்க்கையை அணுக வேண்டியது அவசியம் நண்பர்களே. இந்த தினம் புதிய புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு தோன்றும். அதை உங்கள் அலுவலக பணியில் இன்னைக்கு கண்டிப்பாக ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். புதிய ஐடியாக்கள் மூலமாக வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. மேலும் ஆர்வத்தையும் உங்கள் வேலைகளில் நல்ல ஒரு உறுதித்தன்மையும் காட்டினீங்க அப்படின்னா அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக முடித்து சக்ஸஸாக நீங்கள் இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ உங்கள் பணிகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. அதிகமான ஒரு நல்ல நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்டிக்கே நல்ல ஒரு நல்ல நாளாக குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் இருந்தாலும் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் உங்கள் வாழ்க்கை துணைக்கு இன்னைக்கு ஏற்படுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக இன்றைய தினத்தை வந்து நீங்கள் கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல தினமாக மாற்றிக்கொள்ள முடியும். தேவையான உதவிகள் கிடைக்கும். வெளி வட்டார தொடர்புகள் மூலமாக புதிய நண்பர்கள் இன்றைய தினம் சேர்க்கை ஏற்படும். அலுவலக பணிகளில் பணி நிரந்தரம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரிகள் இன்றைய தினம் நயமா, விவேகமா, சாதுரியமா பேசி இன்றைய தினம் வந்து அதிகமான நன்மைகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. எதிர்பாராத வகையில் சில பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் கிடைத்தால் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அது உங்களது தனிப்பட்ட வாழ்க்கைக்காக இருக்கலாம் அல்லது உங்களது வியாபாரத்திற்காக இருக்கலாம், அலுவலக பணிகளுக்காக இருக்கலாம். கண்டிப்பாக இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனசுல இன்னைக்கு நெகட்டிவான தாட்ஸ் வந்து நீங்க கண்டிப்பாக விட்டொழிக்கணுங்க. நேர்மறை சிந்தனையோடு நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எதிர்மறை சிந்தனைகள் தவிர்த்து விடுங்கள். பாசிட்டிவான அப்ரோச் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய தன்னம்பிக்கையையும் வெற்றியையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இருக்கிற நண்பர்களே. இந்த தினம் நினைச்ச காரியங்களை நீங்க வெற்றிகளை பெறுவதற்கு கொஞ்சம் போராட வேண்டியிருக்கலாம். எனவே போராட்ட குணம் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. செலவுகள் மூலமாக நெருக்கடி ஏற்படுங்கிறதுனால எதிர்பாராத வகையில் கிடைக்கக்கூடிய செலவுகளை நீங்கள் சமாளிக்க ஆயத்தமாக இருக்கணுங்க. செலவுகளை பிளான் பண்ணி பட்ஜெட் போட்டு நீங்க இன்றைய தினம் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். எது அவசியம் எது அனாவசியம் தரம் பிரித்து செலவுகளை செய்யுங்க. அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. விலையுயர்ந்த பொருட்களை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது தொலைந்து போகவோ அல்லது உடைந்து போகவோ வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை இன்றைய தினம் நீங்கள் பத்திரமா ஹேண்டில் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மிகச்சிறப்பான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம் தேவையான உதவிகள் கிடைக்கும். மனதிற்கினிய சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஜாப் பர்மனெண்ட் ஆகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் நீங்கள் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் சாதுரியமாக பேசி விவேகமாக பேசி உங்கள் பேச்சு திறமையின் மூலமாக அதிகமான பெனிஃபிட்ஸை பெற முடியும் நண்பர்களே. உங்கள் வியாபார வாழ்க்கையிலும் சரி, உங்கள் பர்சனல் வாழ்க்கையிலும் சரி பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். சில போராட்டங்கள் இன்னைக்கு இருந்தாலும் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால முயற்சித்து பாருங்கள். தொடர்ந்து முயற்சிகள், விடாமுயற்சி இன்றைய தினம் வெற்றிகளை தரும். மேலும் இன்றைய தினம் நயமாக பேசி நீங்கள் காரியங்களை சாதிக்கலாம். நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனசுல பாசிட்டிவான தாட்ஸ் நிறைய இருக்கணுங்க. நேர்மறை எண்ணங்களோடு செயல்படுங்கள். இன்றைய தினம் அதிகமான வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் விலை உயர்ந்த பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்காமல் அஜாக்கிரதையாக அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா சில விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வந்து உடைத்து விடவோ அல்லது தொலைத்து விடவோ வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக விலை உயர்ந்த பொருட்கள் மேல தனி கவனம் செலுத்துங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் காண இன்றைய தினம் நேர்மறையான எண்ணங்களுடன் செயல்படுங்கள். வெற்றிகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இது செலவு செய்யலாம், இது அனாவசிய செலவுன்னு சொல்லிட்டு வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நெருக்கடிகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்லைன்னா எதிர்காலம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நண்பர்களே, நெருக்கடியாக மாறிவிடும். கொஞ்சம் கூடுதல் கவனம் அதில் செலுத்துங்க. இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் யோசித்து அவசரப்படாமல் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். ஆக்கப்பூர்வமாக நிறைய காரியங்களை உங்களால் செய்துவிட முடியும் நண்பர்களே. பயணங்கள் மூலமாக, எதிர்பாராத பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. எனவே இன்றைய தினம் கொஞ்சம் யோசித்து கடன் சம்பந்தமான பிரச்சனைகளை அணுகுங்கள். சிறப்பான ஒரு நாளாக அமையும். ஆக்கப்பூர்வமாக நிறைய விஷயங்களை யோசித்து செயல்படுத்துங்கள். வெற்றிகரமான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.